வந்துருச்சான்னு செக் பண்ணிங்க. ஸோ ஆன்லைனில் இருக்கிறவங்களுக்கு ஓகேவா? கிளியரா?
Yes, sir. Yes, sir.
எழுதி வச்சு எனக்கு ஏப்ரல் 22 இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பார்த்து முடிச்சுட்டு, ஸோ நம்ம அப்படியே unit 5 and 6 Tamil, unit 5 and 6 Tamil அப்படிங்கிறத பார்த்து முடிக்கலாம். ஸோ இந்த வாரத்தோட உங்களுக்கு யூனிட் 5 அண்ட் 6 வந்து கிளியர் ஆகிடும் எண்டோட, இந்த வீக் எண்டோட அப்படின்ற மாதிரி இருக்கிறது. ஸோ ஏப்ரல் 22 அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் என்ன டே? எர்த் டேங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் எர்த் டே அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு சர்வதேச பூமி நாள். பூமி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சர்வதேச எர்த்து நாள் அப்படின்னு சொல்லப்பட இன்டர்நேஷ்னல் எர்த் டே அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்டர்நேஷ்னல் எர்த் டே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. எர்த் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய சோலார் ஃபேமிலி அப்படிங்கிறதுல தேர்டு பிளானட் இல்லையா? எர்த்துங்கிறது நம்முடைய சோலார் ஃபேமிலியில் தேர்டு பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. டென்சஸ்ட் பிளானட் அப்படின்னு சொன்னாவே இந்த 8 பிளானட்ஸில் எர்த்து அப்படிங்கிறத எடுத்துக்கிறணும். டென்சஸ்ட் ரொம்ப அடர்த்தியான கோள் அப்படின்னு எடுத்துட்டாவே நம்ம எர்த்துங்கிறத எடுத்துக்கிறோம். ஸோ இன்னைக்கு world earth day, world earth day அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏப்ரல் 22 அப்படிங்கிறத பார்க்குறோம். So ஏப்ரல் 22 world earth day. So எர்த்துங்கிறது third planet அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து டென்சஸ்ட் பிளானட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து ப்ளூ பிளானட். இதுதான் ப்ளூ பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடியது, நீலக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளூ பிளானட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு மாற்று பெயர் கேட்டாங்கன்னா லிவிங் பிளானட், லிவிங் அப்படிங்கிற மாதிரி லிவிங் பிளானட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. லிவிங் பிளானட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். எர்த்து வந்து blue planet, living planet, densest planet, third planet அப்படிங்கிறது சோலார் சிஸ்டத்தில் தேர்டு பிளானட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. இந்த பூமி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமானது. அதோட எர்த்தோட இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா 3. எர்த்தோட இன்டீரியர் இது ஜாகிரபியில் நம்ம டீல் பண்ணுறது எல்லாமே ஜாகிரபியில். இன்னைக்கு முக்கியமான நாள் ஏப்ரல் 22, international earth day, world earth டேன்னு பார்க்குறோம். எர்த் டே அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், முக்கியமானது. நல்லா படிச்சுங்க. ஹரிகிருஷ்ணன் சிவகங்கா இருக்கீங்களாப்பா?
Yes sir, present sir.
Solar system அப்படிங்கிறதுல எத்தனை கோள்கள் இருந்தது?
8 9 இருந்தது சார்.
9 அப்படிங்கிறது இருந்தது. இப்போ எத்தனை கோள்கள் இருக்கு?
8 சார்.
எத்தனை எந்த கோள் இல்லை?
Pluto sir.
Pluto அப்படிங்கிறது எந்த வருஷத்துல இருந்து இல்லை?
2008 sir.
2006, 2008 கிடையாது, 2006 August 24 இருந்து இல்லை.
6 Okay sir.
சரி, ஆக்சுவலாக வந்து அது என்ன பிளானட்ல இருக்கு?
குள்ளக்கோள்கள் ஆயிடுச்சு சார்.
ட்வா பிளானட் அப்படிங்கிற குள்ளக்கோள்கள் வரிசையில் அது போயிடுச்சு. ட்வா பிளானட் அப்படிங்கிற குள்ளக்கோள்கள் வரிசையில் அது போயிடுச்சு. ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ப்ளூட்டோ அப்படிங்கிறது யாரால எந்த வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு?
சாரி சார், மறந்துட்டேன் சார்.
ஹரிகிருஷ்ணன் 1932 கிளைடே டம்பக்.
Yes sir.
கிளைடே டம்பக் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சாரு இல்லைங்களா? ப்ளூட்டோ அப்படிங்கிறது ஞாபகம் வச்சு. இன்னைக்கு வேர்ல்டு எர்த் டே பார்த்துட்டு இருக்கோம். எர்த் அப்படிங்கிறது சோலார் சிஸ்டத்தில் எத்தனையாவது பிளானட்டா இருக்குப்பா?
Third sir.
Third planet அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வேறு என்னென்ன பெயர்கள்லாம் இருக்கு?
Yes sir. Densiest planet sir.
Densest அல்லது டென்சிட்டி அப்படின்றத டென்சஸ்ட்னு சொல்றோம்.
Yes sir.
Okay, densest planet,
Yes sir. Blue planet sir.
blue planet,
Yes sir. Living planet sir.
living planet அப்படின்றது. ஸோ பூமியோட நமக்கு வந்து ட்வின் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க? எர்த்தோட twin sisters
Venus sir.
வீனஸுக்கு வேற என்ன சிறப்பு பெயர் உண்டு?
Morning star, evening star.
காளி நட்சத்திரம், மாலை நட்சத்திரம் சொல்லக்கூடிய morning star and evening star அப்படிங்கிறது இருக்கு. Morning star and evening star அப்படிங்கிறது இருக்கு. It is also very very important அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். எர்த்தோட இன்டீரியர்னா எத்தனை வகையான இன்டீரியர் இருக்கு தம்பி?
Yes sir. 3 sir.
3. What are the 3?
Crust, mantle, core sir.
இந்த கிரஸ்ட், மேண்டில், கோர் அப்படிங்கிறதுல நம்முடைய மேலிருந்து கீழே, கீழிருந்து மேலா?
மேலிருந்து கீழ் சார்.
மேலிருந்து கீழ். மேலே கிரஸ்ட், நடுவுல தான் மேண்டில், கீழே தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர். அப்ப கிரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது மேலோடு. அந்த மேலோடுல ரெண்டு முக்கியமான எலமெண்ட்ஸ் இருக்கும். என்ன எலமெண்ட்ஸ்?
சாரி சார், டக்குன்னு மறந்து ஞாபகம் வரல sir.
சியால் அண்ட் சீமா. சியால் அப்படிங்கிற ஒன்று இருக்கும், Seema அப்படின்னு ஒன்று இருக்கும்.
Yes sir. Yes sir. Sir C
சியால்னா சிலிக்கானும் அலுமினியமும், இன்னொன்று சீமான்னு சொன்னா சிலிக்கானும் மெக்னீசியம். இந்த 2 + 2 அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதே மாதிரி மேண்டில் யார் அதிகமாக இருப்பா?
helium sir.
ஹீலியமா. மேண்டில் அதிகமாக இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் அண்ட் ஓர்ஸ். ஹீலியம்ன்றது வந்து நீங்கள் சோலார் அந்த சன்னில் தான் அதிகமாக இருக்கும் ஹீலியம்.
Minerals, okay sir.
மேண்டில் நல்லா படிக்கணும் தம்பி, நல்லா படிக்கணும்.
Sorry sir.
So clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, பரவாயில்ல.
Yes sir.
மேக்ஸிமம் கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் சொல்லுமா லாவண்யா. லாவண்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரில் யார் அதிகமாக இருப்பா? கோரில் தெரியலையா? ஜியாகிரபி நடத்துறப்ப இல்லையா? படிக்கிற குரூப் ஒன் ஜெயிக்கணும்ல. யார் சொல்லுவா? ஆன்லைன்ல யாரோ சார்ன்றீங்க.
Nickel sir.
இல்லை, யாரு பேர் சொல்லுங்க.
Deepika sir.
யாரு?
நிக்கலும் ஃபெரானும். தீபிகா சார்.
தீபிகா ஃப்ரம் அஸ்ஸாம். சொல்லுமா, நல்லா தெளிவா சொல்லுப்பா, கேட்கல, சவுண்ட் கேட்கல.
நிக்கலும் ஃபெரானும் இருக்கும் சார்.
நிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய நைஃப்னு எடுத்துக்கணும் அதை. நிக்கல் அண்ட் ஃபெரம், நிக்கலும் இரும்பும் அதிகமா இருக்கும். எதுல? இந்த கோர்ல. கோர்னா கருவம்னு சொல்லுவோம். கோர்னா கருவம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் பார்த்துருக்குறோம். ஏப்ரல்-22. ஏப்ரல் 22ங்கிறது வேர்ல்டு எர்த் டே. அப்போ எர்த்தை குறித்து பார்த்துட்டு இருந்தோம். இன்ன வரைக்கும் எர்த்து அப்படிங்கிறத குறித்து பார்த்துட்டு இருந்தோம். Sanjana from Hosur. Sanjana from Hosur.
Yes sir.
Okay, இந்த எர்த்துக்கும் ஒவ்வொரு பிளானட்டுக்கும் உண்டான தொலைவு அப்படிங்கிறத அளக்கிறதுக்கு என்ன அலகு பயன்படுது? நம்ம எர்த்துல இருந்து ஒவ்வொரு பிளானட்டும் எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படிங்கிறத அளக்கிறதுக்கு எது பயன்படுது?
யூனிட் கேக்குறீங்களா சார்?
யூனிட்டே தான் கேட்குறேன்.
சார் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்னு சொல்லுவாங்க சார். அது லைட் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க sir.
ஏயு அதுக்கு பேரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட், வானியல் தொலைவு அப்படின்னு சொல்லுவாங்க.
Yes sir, light year.
Astronomical unit, வானியல் தொலைவு அப்படின்னு சொல்லுவாங்க, ஏயு அப்படிங்கிறது. சரி, இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒளி ஆண்டு என்றால் என்ன? லைட் இயர் அப்படின்னா என்ன?
சார் லைட் இயர்னா அந்த டிஸ்டன்ஸ், அந்த லைட் எவ்வளவு டிராவல் ஆயிருக்கு ஒன் இயர்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது sir. Distance
ஒளியானது ஒரு ஆண்டுல எவ்வளவு தூரம் கடக்கிறது அப்படிங்கிறத வச்சு கண்டது தான் ஒளி ஆண்டு. பார்செக்னா?
sorry sir,
Parsec, PARSEC, parsec.
பார்செக்னா அந்த டிஸ்டன்ஸ், ஸ்டார்ஸும் கேலக்சிக்குள்ள டிஸ்டன்ஸை மெஷர் பண்றது சார்.
நட்சத்திரங்களோட தொலைவு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸ்டார்ஸ், நம்ம ஏர்த்துல இருந்து Stars அப்படின்ற அந்த கேலக்சிஸ், அந்த விண்மீன் கூட்டங்கள் அப்படிங்கிறது எவ்வளவு தொலைவில் இருக்குங்கிறத நம்ம எஸ்டிமேட் பண்றதுக்கு பேர் தான் பார்செக்.
Yes sir.
அப்ப மூணு முக்கியமானது ஞாபகம் வச்சுக்கணும். லைட் இயர் ஞாபகம் வச்சுக்கணும், அது ஆர்கானிக் சாரி அந்த அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் ஞாபகம் வச்சுக்கணும், பார்செக் ஞாபகம் வச்சுக்கணும். It is also very very important. So மறுபடியும் ராஜேஸ்வரி.
Yes sir.
Rajeswari, ஆக்சுவலாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ஹீலியன் என்ன, பெரிஹீலியன் என்ன?
சார், அப்ஹீலியன் அப்படின்றது the maximum distance between the sun and earth sir.
எர்த்துக்கும் சன், நம்ம எர்த்தனே பார்த்துட்டு இருக்கோம். எர்த்தை பொறுத்து பார்க்கறனால எர்த்துக்கே சொல்லுவோம், இங்க இருந்தே ஆரம்பிப்போம். எர்த்துக்கும் சன்னுக்கும் உண்டான அதிகபட்ச டிஸ்டன்ஸ், அதிகபட்ச தூரம் நிகழும் நாள் அப்படின்ற சொல்லுவாங்க. நிகரும் அப்படிங்கிற விளைவுக்கு பேர் தான் இந்த அப்ஹீலியன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ஹீலியனோட வேல்யூ என்ன? அப்ஹீலியனோட வேல்யூ
Sir, 152 million sir.
எர்த்துக்கும் சன்னுக்கும் அதிகபட்ச தூரம். சரி, என்னமா சொல்லுவா?
Sir, 152 million sir.
So 152 million, 15 கோடி. இதில் கூட கேட்கலாம், நம்ம எர்த்து வந்து சூரியன்ல இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லது எர்த்துல இருந்து சூரியன் எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 152 மில்லியன் சொல்லலாம், அல்லது 15 கோடின்னு சொல்லலாம். 152 மில்லியன் அல்லது 15 கோடி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சார், அதே மாதிரி shortest distance between earth and sun என்ன சொல்லுவீங்க ராஜேஸ்வரி?
140 perihelion sir, 147 million sir.
Perihelion அப்படின்னு சொல்லுவாங்க, அது 147 மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்க, 14 கோடி அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் முக்கியமானது எர்த்தை பொறுத்தவரை. ஸோ எர்த்து அப்படின்றத பொறுத்தவரை இதெல்லாம் முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. நிகில் ஃப்ரம் திண்டுக்கல்,
Sir சொல்லுங்க சார்.
எர்த்துக்கும் மூணுக்கும் அதிகபட்ச தொலைவு அப்படிங்கிறத என்ன விளைவுன்னு சொல்லுவாங்க, என்ன நிகழ்வுன்னு சொல்லுவாங்க எர்த்துக்கும் மூணுக்கும்?
Sir solar.
சோலாரா? நிகில், இப்போ டிஃபரன்ஸ் தெரியுதா? குவிஸ் அட்டன் பண்றது கிடையாது, கிளாஸ் ஒரு செஷன் அட்டன் பண்ணா அடுத்த கிளாஸ் அடுத்த செஷன் அட்டன் பண்றது கிடையாது. இதுதான் டிஃபரன்ஸ். மற்றவங்க எப்படி பதில் சொல்றாங்க, நம்ம எப்படி பதில் சொல்றோம்னு பாருங்க. கன்சிஸ்டன்சி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது, கண்டினியூட்டி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது, எந்தூசியாஸ்டிக் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது, கியூரியாசிட்டி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கணுங்கிற ஆர்வம் இல்லை அப்படின்னா நம்ம ஜெயிக்க முடியாது. நல்லா பேசணும் நிகில். சோலார்னு எங்கேயோ வந்து பொத்தாம் பொதுவாக சொல்ற, சோலாருக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் பேசிருக்க திண்டுக்கல் தேஷ்முகி.
Apogee, clap your hands. Apogee perigee அப்படிங்கிற கான்செப்ட். உங்க ஊர் பொண்ணு தான், உங்க ஊர் பொண்ணு தான், திண்டுக்கல் வந்து தங்கி படிக்கிறாங்க. நிகில் நல்லா படிப்பா. நேற்றுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் செஷன் முடிச்சு போட்டு கேட்குறேன், நிகில் நிகில்னு கேட்குறேன், ஆளே காணோம். நேற்றுக்கு ஈவினிங் குவிஸில் கேட்குறேன், நிகில் நிகில்னு கேட்குறேன், ஆளே காணோம். ஸோ படிச்சாதான் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். நேற்றுக்கெல்லாம் ஒன்லி 35, 35 32 என்னமோ சம்திங் தான். நிறைய பேர் அட்டன் பண்ணல. கிளாஸ் அட்டன் பண்ணுறது மினிமமாக தான் இருக்கீங்க. 100 பேர் இந்த பேட்சில் படிக்கிறீங்க. 100 120 பேருச்சு. புதுசு புதுசாக அட்டண்டன்ஸ் ஆகிட்டே இருக்கு. 100 120 பேர் இந்த பேட்சில் படிக்கக்கூடிய இந்த பேட்சில் 30 40 பேர் தான் அட்டன் பண்ணுறீங்க. ஆனால் வரி வரியாக தட்டிட்டு இருக்கோம், வரி வரியாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து. இது பரிச்சயமானதான் பாஸ் ஆக முடியும், பரிச்சயமானதான் பாஸ் ஆக முடியும். நிகில் நல்லா படிக்கணும். அப்போஜி பெரிஜி. அப்போஜி அப்படின்னு சொன்னாவே இது வந்து எர்த்துக்கும் மூணுக்கும் அதிகபட்ச நிகழ்வு அப்படிங்கிறது, அதிகபட்ச தூரம் அப்போஜி அண்ட் பெரிஜி. பெரிஜினா குறைந்தபட்ச தூரம், ஞாபகம் வச்சுக்கணும். தோசிஃபா. திருநெல்வேலி இருக்கீங்களா? அஸ்மிதா, திருநெல்வேலி அஸ்மிதா நேற்று ஈவினிங் குவிஸ் அட்டன் பண்ணல. அஸ்மிதா நீ கிளாஸ் அட்டன் பண்ணல. ஒருவேளை எக்ஸாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், I think so. பரவாயில்ல. நம்ம நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க ஆன்லைனில்? பாரு, அங்கே பாரு, என்ன பார்க்குறீங்க? 34ஆ? அம்மா நல்லா பேசுங்கப்பா. ஆன்லைனில் 33 34 தான் இருக்காங்க. ஆன்லைனில் 33 34 தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து அலாமிங். படிங்க படிங்க படிங்க. போட்டித் தேர்வு தான், ஆனால் உண்மையான போட்டி போட்டி கிடையவே கிடையாது. வீர விக்னேஷ் சொல்லுப்பா. நேற்றுக்கு ஒருத்தர் இறந்தார்ல, அவர் யாரு? அங்கே பார்க்காத, எனக்கு கண்ணை பார்த்து பேசு. நேற்றே சொல்லிட்டு அதெல்லாம். நேற்று நீ குவிஸ் அட்டன் பண்ணியா? அப்போ நேற்றே பேசிட்டு இல்லை, அப்புறம் அங்கே பார்க்குற. போப் பிரான்சிஸ் எந்த வயசுல இறந்தாரு?
88.
88 வயசு. யார் இவரு?
Vatican city.
Vatican சிட்டியோட போப்பா. அதாவது ஒட்டுமொத்த கத்தோலிக்கர்களுடைய மத தலைவர். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 100 கோடிக்கு மேல, 140 கோடி, 140 கோடி ஜனங்களோட தலைவர் இவர். உலக தலைவர் இவர். கத்தோலிக்க மதத்தினுடைய தலைவர் இவர். ஆர்சின்னு சொல்றாங்க, ரோமன் காத்தலிக் அப்படிங்கிற தலைவர். வாட்டிகன் சிட்டி அப்படிங்கிறதுனுடைய அதிகாரப்பூர்வ தலைவர் இவர். சரியா? வாட்டிகன் சிட்டியோட சிறப்பு என்ன?
இருக்கிறதுலே
இருங்கம்மா இருங்கம்மா ப்ளீஸ்.
சிறிய நாடு.
சிறிய நாடு, உலகிலேயே மிகச்சிறிய நாடு எது? வாட்டிகன் சிட்டி எங்க இருக்கு? இத்தாலியில ரோம்ல இருக்கு. இத்தாலி, ரோமு, வாட்டிகன் சிட்டி அருகாமையில் இருக்கிறதா வாட்டிகன் சிட்டி அப்படி சொல்லுவாங்க. இவர் எத்தனையாவது போப்பு?
17.
17, 17th Pope அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ போப் பிரான்சிஸ் மறைவு இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்னைக்கு முதல் பக்க செய்தியில இதுதான் இருக்கு. உலகம் எங்கிலும் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் அப்படிங்கிறவங்க இவங்களுக்கு கண்டோலன்ஸ், மரியாதை செலுத்துறாங்க, வைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா போப் பிரான்சிஸ் மறைவு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. வயது முதிர்வு காரணமாக தான் அவர் இறந்திருக்கிறாரு. நுரையீரல் தொற்று அப்படிங்கிறதா நடந்த இது பண்ணியிருக்கிறாரு. 7:15 7:35க்கு இறந்திருக்கிறாரு. உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய அந்த மாதிரி இருக்கிறது. முதல் லத்தீன் அமெரிக்கர் போப் எழுதி வச்சு. இவருடைய சிறப்பு என்னன்னா முதல் லத்தீன் அமெரிக்க போப், லத்தீன் அமெரிக்கன்.
முதல் லத்தீன் அமெரிக்க போப் அப்படிங்கிற விஷயத்துல இருக்கிறாரு. இவர் அர்ஜென்டினாவை சார்ந்தவர். இவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? போப் பெனடிக்ட் 16 அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு பிறகு வந்தவர் இவர். சரியா? 17 அப்படிங்கிறது இவர் வந்து லத்தீன் அந்த மாதிரி அமெரிக்காவில் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜென்டினா நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இவருடைய இயற்பெயர் என்ன சார்னா Jorge Mario Bergoglio. Bergoglio, Jorge Mario Bergoglio, Jorge Mario Bergoglio அப்படிங்கிறதா இவருடைய இயற்பெயர், சார்ஜ் மரியோ பெர்கோக்லியோ. ஸோ முதல் லத்தீன் அமெரிக்கர் அப்படிங்கிற பெருமைக்குரியவர் அப்படி சொல்லி பார்க்கிறோம். 2013 மார்ச் 13, 2013 மார்ச் 13 இவர் போப்பாக பதவியேற்ற நாள். ஸோ இன்டர்நேஷனல் இஷ்யூஸில் ரொம்ப முக்கியமான issues. It will be asked for all competitive exams. So be serious, கவனமாக எடுத்து எழுதுங்க. இவருடைய இயற்பெயர் என்ன, இவருடைய சிறப்பு என்ன, எத்தனையாவது, இவர் எந்த நாளில் பதவி ஏற்றுக்கொண்டார், 2013 மார்ச் 13 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வாட்டிகனில் அந்த ஊழல், நிதிமுறை கேடு உள்ளிட்ட சர்ச்சைகள் சரியான கையாள தவறியதாக எழுந்த புகார்கள் காரணமாக இதுவரை இல்லாத வகையில் போப் பதவியை அப்படின்னு சொல்லப்படுது 16ஆம் பெனடிக்ட் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து. அவர் ராஜினாமா தான் செய்தார், செத்துலாம் போல. 16ஆம் பெனடிக்ட் அப்படின்றவர் ராஜினாமா பண்ணாரு. ராஜினாமா பண்ணதுக்கு பதிலாக இவர் வந்தார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். So it is very very important அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஓரினை சேர்க்கையாளர்களை பாதிரியார் பதவிக்கு பயிற்சி பெற அனுமதிக்க கூடாது என்றும் அவர் கூறியதாக செய்தி வெளியானது. இது பெரும் சர்ச்சையானதை தொடர்ந்து போப் பிரான்சிஸ் மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு உடல்நலக்குறைவு நிறைய நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். நிறைய சீர்திருத்தங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல வரக்கூடிய அந்த அமைச்சர் பெருமக்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து என்ன சார் முக்கியமானது இன்னைக்கு முதல் பக்க செய்தியில கொடுத்துருக்காங்க, எழுதி வச்சுக்கோங்க. நிசிகாந்த் துபே. யாருங்க இவர்? நிசிகாந்த் துபே. நியூஸ்ல யாராவது ஒரு முக்கியமான நிகழ்வு பேர் வருதுன்னா அது உடனே நீங்க நல்லா படிச்சு வச்சுக்கணும். நிசிகாந்த் துபே அப்படிங்கிறது யாரு அப்படின்னு கேட்டா இவர் வந்து பாஜக எம்பி. இவர் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர தங்களின் அனுமதி தேவையில்லை என மனுதாரரிடம் உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமை தெரிவித்தது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அடுத்து எழுதி வச்சுங்க, முதுநிலை மருத்துவ இடங்கள். முதுநிலை மருத்துவ இடங்கள் அதாவது பிஜி, அந்த மாதிரி எம்டி போஸ்ட்டுகள். எம்டி அப்படிங்கிறத படிக்கிறதுக்கு 500 இடங்கள் கூடுதலாக அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்முடைய அமைச்சர் பப்ளிக் ஹெல்த் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு, மா சுப்பிரமணியன். அப்ப தமிழகத்தினுடைய பப்ளிக் ஹெல்த் மினிஸ்டர் யாரு? மா சுப்பிரமணியன். அப்ப இந்தியாவினுடைய பப்ளிக் ஹெல்த் மினிஸ்டர் யாரு? ஜேபி நட்டா அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஜேபி நட்டா போப் பிரான்சிஸ் மறைவு முதல் பக்க செய்தியில் இடம்பெற்றிருக்கிறது, முக்கியமானது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த இரண்டு நாடுகளிடையே யார் யாருக்கு இடையில? அமெரிக்கா அண்ட் இந்தியா. அமெரிக்காவோட துணை அதிபர் அப்படிங்கிறவர் எந்த நாட்டுக்கு வந்திருக்கிறாரு? இந்திய நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. பேர் என்ன? ஜேடி வான்ஸ். அவங்களுடைய மனைவி பேர் என்ன? உஷா வான்ஸ் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. அமெரிக்காவுடைய துணை அதிபர் அப்படிங்கறத ஞாபகம் வச்சு, அந்த வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா துணை அதிபர் வான்ஸ் அப்படிங்கிறவர் தமிழகம் வந்து இந்தியா வந்திருக்கிறார் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இருதரப்பு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இவர் ஜெய்ப்பூர் பயணம் மேற்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஜெய்ப்பூர் அப்படிங்கிறது எந்த ஸ்டேட்டோடது?
ராஜஸ்தானோட கேபிட்டல் சிட்டி எது? ஜெய்ப்பூர். ராஜஸ்தானோட ஜெய்ப்பூர் எவ்வாறு அழைக்கப்படுது? பிங்க் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இளம் சிவப்பு நகரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும், முக்கியமானது. அடுத்து போலாம். தேசிய குடிமை பணிகள் தினம் என்று அனுசரிக்கப்படுது? ஏப்ரல்-21 சிவில் சர்வீஸ் டே. நேத்திக்கு தான் ஏப்ரல்-21 சிவில் சர்வீஸ் டே. யாரோட முக்கியமா அவரை யாரை ஹானர் பண்றதுக்காக? சிவில் சர்வீஸ் அப்படிங்கிறதோட தந்தை யாரு?
Sardar Vallabhbhai Patel.
Sardar Vallabhbhai Patel. Civil சர்வீஸோட ஃபாதர்னாவே சர்தார் வல்லபாய் பட்டேல்.
Sardar Vallabhbhai.
சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படிங்கிறவர் தான். இவருடைய பிறந்த நாள் என்ன நாளாக அனுசரிக்கப்படுகிறது? சிவில் சர்வீஸ் டேயோட தந்தையாக அழைக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேலோடது National integration day, integrity day. Integration கூட கிடையாது. இன்டகிரேஷன்னா அங்க அவங்க போயிடுவாங்க, சரியா? யாரு? அது இந்திரா காந்தி போயிடுவாங்க. இன்டகிரிட்டி டே, தேசிய ஒற்றுமை தினம். தேசிய ஒற்றுமை தினம் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு சொல்லக்கூடியது ஞாபகம் வச்சுக்கணும். சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவினுடைய முதல் ஹோம் மினிஸ்டர், இந்தியாவினுடைய முதல் துணை பிரதமர். அதே மாதிரி இவர் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரும்பு மனிதர், இந்தியாவினுடைய இரும்பு மனிதர். இவருக்கு தான் இந்தியாவிலேயே மிக உயரமான ஒரு தனிநபருக்கு இந்தியாவிலேயே மிக உயரமான சிலை இருக்குன்னா இவருக்கு. அதையும் அப்புறம் உடைச்சிட்டு மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அம்பேத்கருக்கு செலவு வச்சுட்டாங்க. ரொம்ப உயரத்துல அம்பேத்கருக்கு செலவு வச்சுட்டாங்க. தெலுங்கானால சந்திரசேகர ராவ் அப்படிங்கிறவர் வச்சுட்டாரு. அடுத்து ஆந்திரால வச்சுட்டாங்க. அந்த மாதிரி தேசிய குடிமைப்பணிகள் தினம் முதல்வர் வாழ்த்து அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க, படிச்சதுதான். வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிறது தமிழகத்துல மட்டும் எத்தனை ரயில் போகுதுன்னு பார்த்தோம்? 8 ரயில் போகுது. நல்லா பேசுங்க, 8 ரயில் போகுது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். சாபர் ஷாதிக் அப்படிங்கிறது வனராஜா எந்த வழக்கோடு தொடர்புடையவர் சாபர் ஷாதிக்? இங்கே பாரு, ஏன்னா ஏற்கனவே பேசினதானே. போதைப் பொருள் கடத்தல் வழக்கு அப்படிங்கிறதுல ஜாபர் ஷாதிக் திமுகவை சேர்ந்தவர் சொல்லியிருந்தாங்க. அமீரோட அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க. நிறைய நடிகர்களோட தொடர்புலாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஷாபர் ஷாதிக் அப்படிங்கிறது. ஸோ பேப்பர்ல பார்த்தது சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள்லாம் பேசிட்டு வந்துடணும். நல்லா பேசுங்க. டாஸ்மாக் அப்படிங்கிறது இப்போ எத்தனை கோடி ஊழல் வழக்கு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. 1000 கோடி ஊழல் வழக்கு அப்படின்னு பேசப்படுது. யார் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கா? இடி. இடினா எக்ஸ்பென்ஷன் என்ன?
ED sir.
Enforcement டைரக்டரோட தலைவர் யாரு? ராகுல் நவீன். ராகுல் நவீன். இடி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அமலாக்கத்துறை அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அமலாக்கத்துறை. நாமும் இருக்கிறோம் பேருக்கு அப்படின்னு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. நாமும் இருக்கிறோம் பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டின் மிக மிக முக்கிய பிரச்சனைகளின் மூலங்களை ஆய்ந்து சார்பு நிலையின்றி நல்ல தீர்வுக்கான நடைமுறை சாத்தியங்களை பரிசீலித்து நாடும் நாட்டு மக்களும் நலம் பெறும் வகையில் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு பேசியிருக்காங்கன்னா மது அப்படிங்கிற விஷயத்திற்காக சொல்லியிருக்கிறாங்க. மது பாட்டில் அதனால வந்து எப்படி சமூகம் சீரழிகிறது அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. நேற்றுலாம் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அடிங்க அடிங்க, எவ்வளோ நாள் அடிச்சுங்க, என்ன வந்து எவ்வளோ நாள் அடிச்சுங்க, போயா போய் ஒரு மது பாட்டில் வாங்கிட்டு வாயா, பிரியாணி வாங்கிட்டு வாயா, அவ்வளோ லிக்கர் அடிச்சிருக்கிறான், போலீஸ்காரன் கண்டிச்சுட்டு இருக்கிறார், வச்சுட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா அந்த மது போதையில அவருக்கு என்னன்னே தெரியல. அடி என்னை எவ்வளோ நாள் அடிச்சுக்கோ, ஒரு குவார்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு, எனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துரு, நான் சாப்பிட்டுட்டு எவ்வளோ நாள் அடி வாங்கிக்கிறேன் வச்சுக்கிறேன், அடி வாங்குறதுக்கு நான் தயாராக தான் இருக்கிறேன்றான். ஸோ அது எதுனா அவனை மழுங்கடிக்கிறது என்ன விஷயம்னா அந்த மது வந்து அவனை மழுங்கடிக்குது. ஸோ அவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்தாலும் வச்சாலுன்னு சொல்லிட்டு ஸோ இது ஆபத்துக்கு அச்சாரம் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. ஆபத்துக்கு அச்சாரம் எதுங்க? இந்தியாவில் மின்சாரம் தயாரிப்பதற்கான சிறிய அணு உலைகளை அமைப்பதற்கு தேவையான தொழில்நுட்பத்தை வழங்க அமெரிக்காவின் ஹோல்டெக் இன்டர்நேஷனல் நிறுவனம். வெளியே வச்சுங்க, அமெரிக்காவோட ஹோல்டெக் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன், அமெரிக்காவோட ஹோல்டெக் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்தியாவில் மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு, எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு ஒப்பந்தம். அமெரிக்காவோட இன்னொரு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது அமெரிக்க நாடே எதிர்ப்பு தெரிவிச்சு. எதற்காக? டெஸ்லா. நல்லா பேசுங்க, டெஸ்லா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. டெஸ்லா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நினைவாற்றலை வளர்க்கும் எழுத்து பயிற்சி, இதுதாங்க ரகசியம். நினைவாற்றல் உங்களுக்கு நீண்ட கால நினைவுல இருக்கணுமா? எழுத்து பயிற்சி தான். எழுதி எழுதி பார்க்க தான். ஒரு முறை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எழுதி பார்க்கிறது 100 முறை படிச்சதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஒரு முறை எழுதி பார்க்கிறது 100 முறை படிச்சதுக்கு சமம். நோட்ஸ் எடுக்கணும், நோட்ஸ் எடுத்து எழுதி எழுதி பார்க்கணும், எழுதி எழுதி பார்க்கணும். நீங்க மெயின்ஸுக்கு படிக்கிறவங்க இப்ப இருந்தே குரூப் 1 குரூப் 2 மெயின்ஸ் அப்படிங்கிறது எழுதி பார்க்கணும், கட்டுரையா எழுதி பார்க்கணும். நோட்ஸ் எடுக்கிறது கலை, நோட்ஸ் எடுக்கிறது கலை. இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறோம், யூனிட் 5 அப்படிங்கிறது இந்திய எதிர்ப்பு அப்படின்னு சொன்னா இந்திய எதிர்ப்பை ஃபுல்லா அந்த டைம்ல எடுத்துக்கணும். நபர்களை பூரா எழுதிக்கணும், டேட் எழுதி வச்சுக்கணும், இயர் எழுதி வச்சுக்கணும், யார் யார் எழுதி வச்சுக்கணும், எப்ப யார் தீர்மானம்னா எழுதி வச்சுக்கணும். ஸோ முதல் மாநாடுன்னு எப்படி வச்சுக்கணும், மாவட்ட மாநாடா அல்லது மாநில மாநாடா அல்லது யார் யார் எந்தெந்த ஊர்ல எந்தெந்த கட்சி, இப்படி நம்ம யூனிக்கா நம்ம அனாலிசிஸ் பண்ணி படிக்கும் போதுல மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி சாத்தியமாகும். இல்லைன்னா 19 போயிடும். காமன், எது கேட்டாலும் சார் இதுவோ சார், சார் அதுவோ சார் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இப்போ நினைவாற்றல் விளக்குறதுக்கு எது முக்கியம்? நல்லா பேசுங்க, நல்லா பேசுங்க. எழுத்து பயிற்சி. என்னங்க எழுத்து பயிற்சி? கற்றலின் கேட்டல் நன்று, கேட்டல்ல சொல்வது நன்று. சொல்லி எழுதி பாருங்க, ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. எழுதி வச்சுங்க. ஒரு மாதத்துக்குள்ள என்னென்ன திட்டங்கள், இது மெயின்ஸுக்கு முக்கியம், இது மெயின்ஸுக்கு முக்கியம். நீங்க எந்த அளவுக்கு மெயின்ஸுக்கு நான் சொல்லும் போது நீங்க உள்வாங்குறீங்கன்னு தெரியல. நீங்க உங்களுக்கு பேப்பர்ல கொஸ்டின் பேப்பர்ல எழுதும் போது தான் குரூப் 1 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்றவங்களுக்கு சொல்றேன், குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்றவங்களுக்கு சொல்றேன், நான் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்றேன். 50 சுகாதார நிலையங்கள், பப்ளிக் ஹெல்த் சென்டர் 50 சுகாதார நிலையங்கள், 208 நலவாழ்வு மையங்கள், வெல்ஃபேர் அந்த மாதிரி சென்டர் 208. இது ஒரு மாதத்துக்குள் தொடங்கப்படும் சொல்லிட்டு மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். 50 சுகாதார நிலையங்கள், பப்ளிக் பிசி அந்த மாதிரி public PHSC public health centre, 208 நலவாழ்வு மையங்கள் ஒரு மாதத்துக்குள் தொடங்க திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாதத்துக்குள் தொடங்க திட்டம். ஸோ முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். யார் ஆட்சியில் மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவ கட்டமைப்புகள் அதிகம் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இவரை பார்க்குறீங்க, இவர் யாரு? எந்த துறைக்கான அமைச்சர்? சட்டத்துறை அமைச்சர். யாருப்பா? ரகுபதி அவர்கள் சட்டத்துறை அமைச்சர் அப்படிங்கிறது. தம்பி சொல்லுங்க, இந்தியாவுக்கான சட்டத்துறை அமைச்சர் யாரு? அர்ஜுன் ராம் மேக்வால். அர்ஜுன் ராம் மேக்வால் அப்படிங்கிறதா இந்தியாவினுடைய சட்டத்துறை அமைச்சர். Law minister of India, law minister of இந்தியான்றது அர்ஜுன் மேக்வால். சரியா? தமிழகத்தினுடைய லா மினிஸ்டர் அப்படின்னு கேட்டா ரகுபதி அவர்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க.
ரகுபதி அவர்கள் அப்படிங்கிறத படிச்சுங்க. நிதியமைச்சர் யாரு? நிர்மலா சீதாராமன். எந்த நாட்டுக்கு போயிருக்கிறாங்க? அமெரிக்கா அண்டு அங்கே பார்க்காத தம்பி, இதுல ஏற்கனவே பேசுனது. அப்படியே முழிக்கிறீங்க. அமெரிக்கா அண்டு பெருன்ற நாடுக்கு, அமெரிக்கான்ற பெரு. உங்க நோட்டுக்குள்ள தான் இருக்கு தம்பி. டெய்லி ரெகுலரா கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன். கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க படிங்க படிங்க. அமெரிக்கா அண்ட் பெரு அப்படிங்கறத ஞாபகம் வச்சு. அமெரிக்கா அண்ட் பெரு. வக்பு திருத்த சட்டத்தை வைத்து நாட்டில் வன்முறையை தூண்ட சதி, முக்தார் அப்பாஸ் நக்வி அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ எப்ப இது வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிச்சாரு? ஏப்ரல் 5. லோக்சபால எப்ப? ஏப்ரல் 2. ராஜ்யசபால எப்ப? ஏப்ரல் 4. எந்த சட்டம்? வக்பு திருத்த மட்டம் அந்த சட்ட மசோதா அப்படிங்கிறது இப்ப சட்டமாயிருச்சா? எஸ். அடுத்த 1000 ஆண்டுகளுக்கான கொள்கைகளை அரசு வகுக்கிறது. குடிமை பணிகள் தினத்தில் பிரதமர் மோடி. 7 உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பணியிட மாற்றலுக்கு பரிந்துரை. சென்னை இரு நீதிபதிகள், சென்னையில் மட்டும் 2 பேர். யாருங்க இதெல்லாம் பரிந்துரைப்பாங்க? கொலீஜியம் எந்த வருஷம்? 1993 வேறு நிகழ்வு. NHRC expansion, national human rights organisation அப்படிங்கிறது கான்ஸ்டியூஷனல் பாடியா நான் கான்ஸ்டியூஷனல் பாடியா? நான் கான்ஸ்டியூஷனல் பாடி. ஏன்னா ஆர்டிகல்ஸ் இருக்காது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. இப்போ யாரு லோக்சபாவோட எதிர்க்கட்சி தலைவர்? ரொம்ப கஷ்டமான கேள்வி கேட்கிறேன். ராகுல் காந்தி. ராகுல் காந்தி எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரு? இப்படி இருந்தா எப்படி ஜெயிக்கிறது?
Raebareli sir.
Raebareli.
Library.
என்னங்க? ரேபரேலி. நமோ பாரத் ரயில் சேவை 16 பெட்டிகளுடன் நமோ பாரத் ரயில் சேவை ஏப்ரல் 24 பிரதமர் தொடங்கி வைக்கிறார். நமோ பாரத், ஏற்கனவே வந்தே பாரத் இருக்கு, இப்ப நமோ பாரத் அங்கிருந்து தான் அவர் வந்தார். நமோ அப்படிங்கிற டீ கடை. ஸோ 16 பெட்டிகளுடன் நமோ பாரத், 16 பெட்டிகளுடன் நமோ பாரத் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. ஏப்ரல் 24 வனராஜா ஃப்ரம் திருநெல்வேலி என்ன தினமாக அனுசரிக்கப்படுகிறது? அம்பேத்கர் பிறந்த நாளா? அது ஏப்ரல் 14. ஏட்டிக்கு போட்டியா சொல்லக்கூடாது. April 24 Panchayat Raj. Clap your hands. April 24ங்கிறது பஞ்சாயத்து ராஜ், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நேஷனல் பஞ்சாயத்து டே அப்படிங்கிறதா ஏப்ரல் 24. ஏப்ரல் தர்மலிங்கம் பஞ்சாயத்து ராஜ் முறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? பல்வந்தராய் மேத்தா கமிட்டி எந்த வருஷம்? 1957. எத்தனை அடுக்கு? 3 அடுக்குல இரண்டாவது அடுக்கு என்ன? பஞ்சாயத்து யூனியனா? சமிதி, பஞ்சாயத்து சமிதி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, தென் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட், அந்த மாதிரி ஜில்லா பரிஷத். 3 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது 1957, 1957. கௌதம் ஃப்ரம் மதுரை எப்போ முதல்ல ஏற்றுக்கொண்ட மாநிலம் எது? எப்போ? ராஜஸ்தான்ல 1959 அக்டோபர் 2 நாகூர் டிஸ்ட்ரிக்ட்ல. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? இருமா கௌதம் மதுரை 1958. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய காமராஜர் அவர்கள் அப்படிங்கிறது என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? சவுதி அரேபியால கிராண்ட் ஃப்ரீ ஆஸ்கர் பிஎஸ்ட்ரி வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹொனேரு ஹம்பி, ஸ்ரீவர்சன் ஹொனேரி ஹம்பி எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்?
இது அப்படிலாம் ரொம்பலாம் கிடையாது. செஸ் இப்போ வந்து ரேபிட் செஸ் அப்படிங்கிறதுல சாம்பியன் பட்டம் அடிச்சாங்க. ரேபிட் செஸ் போட்டியில் ஹொனேரு ஹம்பி அப்படிங்கிறது ரேபிட் செஸ். நல்லா படிங்க, நல்லா படிங்க, திரும்ப திரும்ப பாருங்க. உலகத் தலைவர்கள் இரங்கல். அர்ஜென்டினாவில் இருந்து வாட்டிக்கனுக்கு எப்படி போனாரு? அடுத்த போப் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவார்? இது முக்கியம். அடுத்த போப் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவார்? வாக்களிக்க உள்ள 4 இந்திய கார்டினல்கள். ஸோ 4 இந்திய கார்டினல்கள், ஒருத்தர் கேரளாவிலிருந்து போயிருக்கிறார். ஸோ போப் பிரான்சிஸ் மறைவை அடுத்து அவரின் உடலை நல்லடக்கம் செய்யும் பணிகள் முதலில் நடத்தி முடிக்கப்படும். பின்னர் சில நாட்களில் புதிய போப் ஆண்டவரை தேர்ந்தெடுக்கப்படுவதற்காக உலகம் முழுவதுமிருந்து 135 கார்டினல்கள் எழுதி வச்சுக்க. இந்த போஸ்ட் கார்டினல் அப்படிங்கிற ஒரு போஸ்ட், இந்த கார்டினல் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் இருக்கு அதுக்குள்ள, சரியா? கார்டினல் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் அவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்க. வாட்டிகனுக்கு வரவழைக்கப்படுவாங்க. உலகில் தற்போது 252 கார்டினல்கள் இருக்காங்க. உலகில் இப்ப 252 கார்டினல்கள் இருக்கிறாங்க. 252 கார்டினல்கள். அதுல இந்தியாவில் மட்டும் 4 பேர். மொத்தம் 252 கார்டினல்கள். அதுல இந்தியாவில் மட்டும் 4 கார்டினல்கள். இந்த 4 கார்டினல்கள் சொல்றது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, ஏன் காரைக்குடியில் இருக்கக்கூடிய, இங்கே நம்ம என்ன சொல்றது, சகாய மாதா சர்ச் இருக்குல்ல, அவங்க வரைக்கும் கேட்கணும். ஆயர்கள் அங்க இருக்கிறதா. இங்க ஒருத்தரை டச் பண்ணா உலகம் எல்லாரும் பார்ப்பாங்க, உலகம் எல்லாம். ஆனா நம்மளை பார்த்தா பக்கத்துல இருக்க தெருவுக்காரங்க கூட பார்க்க மாட்டேன். ஆனா அவங்க ரோமன் காத்தலிக் அவ்வளவு ஒற்றுமை. ரோமன் காத்தலிக் அப்படிங்கிறவங்க அவங்கள ஒற்றுமை. ஒருத்தருக்கு ஒரு சின்ன இஷ்யூ ஆகுதுன்னு சொன்னா உலகமெங்கிலும் அது பேசப்படும். உலகமெங்கிலும் அப்படிங்கிறது பேசப்படும். ஏன்னா இந்தியாவுக்காக 4 கார்டினல் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பேராயர் இருப்பார். ஒரு பேராயர் அப்படிங்கிற பிஷப் அவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு டயஸ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ள அவங்க வச்சிருக்கிறாங்க கட்டமைப்பு. அதே மாதிரி தான் இஸ்லாமியர்களும் அதே மாதிரி ஒரு கட்டமைப்பு. எந்த மாதிரி கட்டமைப்பு வச்சிருப்பாங்க தெரியுமா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜமாத் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு வச்சிருப்பாங்க. ஜமாத், அந்த ஜமாத் சொல்றதை தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஜமாத் அப்படிங்கிறது இருப்பாங்க. ஒட்டுமொத்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும். அதே மாதிரி இவங்க ரோமன் காத்தலிக் அப்படின்னு சொல்றவங்க ஒட்டுமொத்தம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க கார்டினல்ஸ் அப்படிங்கிறது 4 பேர், ஒட்டுமொத்த கார்டினல் 252, அதில் 135 கார்டினல்கள் அப்படிங்கிறவங்க வாட்டிக்கு அழைக்கப்படுவாங்க. அவங்க எடுக்கிற முடிவு தான் அடுத்த போப். அடுத்த போப் யாரு அப்படிங்கிறத முடிவெடுப்பாங்க. வாட்டிகனில் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா, இதுதான் தேவாலயம், பெரிய தேவாலயங்க, உலகிலேயே மிகப்பெரிய தேவாலயம் கேட்பாங்க. Saint Peter's Basilica, Saint Peter's Basilica தேவாலயத்தை ஒட்டிய ஜிஸ்டைன் அப்படிங்கிற தேவாலயத்துல, ஜிஸ்டைன் அப்படிங்கிற தேவாலயத்துல நடைபெறும் வாக்கெடுப்பு நடைமுறையில் 108 கார்டினல்கள் வெளியுலக தொடர்பின்றி பங்கேற்பார். வெளியுலக தொடர்பே இருக்க மாட்டாங்களா 108 பேரா, அவசரம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இது ஒரு பக்கம். அவங்க யாரு முத இந்த போப்பு, முதல் போப்பு யாரு தெரியுமா? முதல் போப் அவர் தான் இயேசுவினுடைய முதல் சீசர் பேதுரு. அதான் பீட்டர். அவருக்கு தான் அங்கே ஆலயம் கட்டினாங்க. பீட்டர், பீட்டர்னா பேதுரு. அவர் தான் ஜீசஸ் கிரைஸ்டோட முதல் சீசர், முதல் சீசர். அவர் தான் முதல் போப். இப்ப இருக்கிறது எத்தனையாவது போப்பு?
17வது போப்பு. அந்த அடிப்படையில் ஞாபகம் வச்சுங்க. கார்டினல்கள் நிறைய இருப்பாங்க, வைப்பாங்க. ஆண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ இதெல்லாம் முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி தமிழ்ல தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைக்குது. தமிழ் திறனறிவு தேர்வு 10th படிச்சு முடிச்சதுக்கப்புறம் 11th standard படிக்கக்கூடிய, 10th படிச்சு முடிச்ச அந்த மாதிரி தமிழ்ல நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இது முக்கியமானது. போப் பிரான்சிஸ் மறைவுக்கு ஆளுநர், முதல்வர், தலைவர்கள் இரங்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. துணைவேந்தர்கள் மாநாட்டு பணியில் ஆளுநர் மாளிகை சட்ட வல்லுநருடன் தமிழக அரசு தீவிர ஆலோசனை. இவர் ஒரு பக்கம் கூட்டம் நடத்துறாரு, அதுக்கப்புறம் இவர் ஒரு பக்கம் கூட்டம் நடத்துறாரு. இவர் சென்னையில வெயில நடத்துறாரு, நீங்க வெயில நடத்துறீங்க, வாங்க நாங்க ஒரு குழு குழு நடத்துறேன்னு சொல்லிட்டு ஊட்டி கூப்பிட்டுருக்காரு. ஆளுநர் அப்படிங்கிறவர் ஊட்டி கூப்பிட்டுருக்காரு. இது ஏட்டிக்கு போட்டியா இருக்கு. ஒரு தமிழக அரசு மாத்திரம் இல்ல, பல்வேறு அரசுகள் இங்க ஆளுநரா முதலமைச்சரா அப்படின்ற ஒரு அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் இருக்கு. அங்கே உச்சநீதிமன்றமா குடியரசுத் தலைவரா இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா ஜனநாயகத்துக்கு ஒவ்வாதது. இது எது அரசியல், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உடன்பட்டு நடக்கணும். ஈகோ பாத்திரக்கூடாது, நானா நீனா அப்படிங்கிற மாதிரி பாத்திரக்கூடாது, வச்சிடக்கூடாது. ஆனா இங்க ஏதோ ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. ஆளுநர் என்று விளக்கம், துணைவேந்தர்கள் மாநாட்டு பணிகள் ஆளுநர் மாளிகை சட்ட வல்லுநரோட தமிழக அரசு தீவிர ஆலோசனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் ஓவர். எழுதிக்கலாம். யூனிட் 5 அப்படியே நம்ம கண்டினியூ பண்ண போறோம். ஸோ யூனிட் 5 அப்படிங்கிறது நிறைய டாபிக்ஸ் பார்த்தோம். இது வரைக்கும் யூனிட் 5ல மட்டுமே 20 டாபிக் பார்த்துருப்போம். யூனிட் 5ல மட்டுமே ஒரு 20 டாபிக்ஸ் பார்த்துருப்போம். ஒவ்வொரு டாபிக்கும் குறைஞ்சபட்சம் நீங்க மொத்தம் 50 கேள்விகள் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல யூனிட் இந்த 5ல நம்ம தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் 20 கேள்விகள் இருக்கும் குரூப் 1 பொறுத்தவரை மினிமம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அடிங்க. ஸோ கிளாஸ் அப்படிங்கிறத நடத்துனதை கவனிச்சுங்க.